அனைத்து மாணவ மாணவிகளுக்கு இனிய காலை வணக்கம். செம்மிபாளையம் அரசு மருத்துவமனையிலிருந்து வருடந்தோறும் நமக்கு மருத்துவ வந்து மாணவ மாணவிகளுக்கு என்ன நோய் என்ன இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு அதுக்குண்டான மருத்துவ மாத்திரைகள், அதுக்கு தேவையான உபகரணங்கள், கண் பரிசோதனை அனைத்து விலையில்லா இலவசமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை ஊக்குவிக்கும் பொருட்டு நமது சாமளாபுரம் பேரூராட்சி தலைவர் வருகை புரிந்து அதை வழிகாட்டின் பேராக சரியாக நடக்கிறதா என்று பார்வையிட்டு மாணவர்களுக்கு ஆலோசனை வழங்கியும், அதே போல் நமது செம்மிபாளையம் டாக்டர் திரு சதீஷ் அவர்களும், திருமதி டாக்டர் சவுந்தரவல்லி அவர்களும், செவிலியர்களும் வருடந்தோறும் வந்து நமது மாணவர்களுக்காக மருத்துவ இலவச ஆலோசனையும் அதுக்குண்டான நோய்க்குண்டான தீர்வையும் வழங்கியிருக்கிறார்கள். போன வருடம் இதே போல் ஒரு கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டு ஆலோசனை வழங்கப்பட்டது. இந்த வருடமும் அனைவரும் வருகை புரிந்து தங்களுக்கு ஆலோசனை வழங்க உள்ளார்கள். அது ஆலோசனை நன்கு பெற்று நல்ல முறையில் நம்ம நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வம் என்பதைப் போல முன் மாதிரியாக இருந்து அந்த நோய்களையும் குணப்படுத்தி நல்ல முறையில் இந்த வருடம் சிறப்பாக படித்து நல்ல மதிப்பெண்கள் பெற வேண்டும் என்ற அந்த நோக்கோடு வாழ்த்த வந்திருக்கிறார்கள். நமது சாமளா பேரரசு தலைவர்களையும் வருகை புரிந்துள்ள மருத்துவ குழு அனைவரையும் நமது பள்ளியின் சார்பாக, நிர்வாகத்தின் சார்பாக, ஆசிரியர் மாணவர் சார்பாக வருவார் என வரவேற்கின்றோம். இப்போ தற்போது நமது பேரூராட்சி சார் அவர்கள் ஆலோசனை வழங்குவார்கள்.
அன்பிற்கினிய மாணவ மாணவி செல்வங்களுக்கு என்னுடைய புரட்சி கலந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது இப்போ இது வந்து நம்ம ஸ்கூலு மட்டுமல்ல, மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் வந்து மாணவ மாணவிகள் வந்து சிறப்பான முறையிலே உடல் ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு உன்னதமான கொள்கையை கையில் எடுத்து எந்த மாநிலத்திலுமே இல்லாத அளவுக்கு, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டில் சிறப்பான முறையிலே நம்ம மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய இந்த திட்டம் என்பது மற்ற மாநிலங்கள் நம்மளை பார்த்து காப்பி அடிச்சு அன்றைக்கி ஒவ்வொரு மாநிலத்தில் இது மாதிரி வந்து ஒரு மருத்துவ முகாம்கள் நடத்துவதாக சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த மருத்துவ முகாம்ங்கிறது வந்து சாதாரணமாக வந்து இப்போ நாங்கள்லாம் இருக்கையில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது, கூட்டிகிட்டு போவாங்க, அவ்வளோதான். அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி இந்த அளவு கடுமையான நோயெல்லாம் இல்லை. இப்போ தான் பார்த்தா அந்த கொரோனா மாதிரி மற்ற இதுக்கு அந்த சளி காய்ச்சல் இதுக்கெல்லாம் வந்து அதிகமாக வந்து வருது. அப்போல்லாம் பார்த்தா சும்மா ஏதாவது ஒரு வகையில் வந்து லேசாக சளி இருக்குது, காய்ச்சல் இருக்குது, அல்லது கீழே எங்கேயாவது விழுந்து புண்ணுக்குன்னாச்சுன்னா ஹாஸ்பிட்டல் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சூழ்நிலைமை இருக்குது. இப்போ உங்கள் ஸ்டேஜில் நீங்கள் வாழக்கூடிய இந்த களத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய உடலை வந்து நீங்களே வந்து சீரமைத்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் அதை சீராக வச்சுருக்க முடியுங்கிறதா ஒரு யதார்த்தமான உண்மை. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய விவசாயம் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே மருந்தில் தான் விளையுது. அப்போல்லாம் பார்த்தா மருந்தே இருக்காது. எதாவது வந்து இந்த ரைஸ் அரிசிக்கு மட்டும், நெல்லுக்கு மட்டும் நாங்கள்லாம் சின்ன பையனாக இருக்கும்போது நெல்லுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னோம்னா உரம் போடுவாங்க. இப்போ வந்து எல்லாமே இந்த பந்தல் விவசாயமெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னிங்கன்னா பயங்கரமான பூராமே மருந்து தான். எல்லாமே மருந்தில் தான் விளையுது. எல்லா பொருளுமே மருந்தில் விளையிறதுனால அதனுடைய அந்த உணவுகள்லாம் வந்து உங்களது உடல் ரீதியான சில மாற்றங்கள் கொடுக்கறதுனால தான் அந்த வியாதிகள் வந்து நமக்கு பண்ண முடிய மாட்டேங்குது. அப்போ நம்ம அதை வந்து அதுக்காக நம்ம தயாராகி இந்த மாதிரி அதுக்கு தகுந்த உணவுகள் உட்கொள்ள வேண்டும். அதே மாதிரி மருத்துவ ரீதியாக வந்து மருத்துவ இடத்துல போய் பார்த்து நம்மளோட உடலை வந்து சரி பண்ணிக்கணுங்கிறது தான் நிகழ்வு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லோரும் போக முடியுமா முடியாதாங்கிறதுக்காகத்தான் வந்து நம்ம மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களும் சுகாதாரத்துறை அமைச்சர் மாப்பை சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு திட்டத்தை வந்து ஒரு உன்னதமான திட்டத்தை நமக்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இப்போ அந்த வகையில் தான் இந்த முகாம் வந்து இப்போ நம்மளோட பள்ளியில் வந்து நம்ம இன்றைக்கி பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா போன வருஷம், அதுக்கு முன்னத்த வருஷம் 2 வருஷம் முடிச்சிருக்கிறோம்.
இல்லைங்க சார், இது வந்து 8 வருஷம். இது 8 வருஷமா.
8 வருஷம் ஆயிடுச்சு. பட் நான் தலைவராகி 3 வருஷம் ஆச்சு. அந்த கால்குலேஷன் பார்த்தா நம்ம இது 3வது வருஷமாக நடத்திட்டு இருக்கிறோம். அதுதான் அப்போ நம்ம என்னுடைய கணக்கில் அப்படி சொல்லிக்கிட்டு 8 வருஷமாக வந்து இது நடந்துகிட்ருக்குது. பட் இப்போ இது வந்து பார்த்தோம்னு சொன்னால் நம்ம ஸ்கூலில் இது 3வது முறை நடக்குது. இதில் பார்த்தா டாக்டர் அவர் பேசும்போது சொல்கிறாங்க, நிறையா பசங்களுக்கு வந்து கண்ணில் வந்து அந்த பிரச்சனைகள் இருக்குது. அப்போ ஏன் அது வருதுன்னு கேட்டோம்னு சொன்னால் செல்லு வந்து அதிக நேரம் பார்க்குறதுனால தான் வருதுங்கிறது தான். ஒரு டைம் நீங்கள் வந்து அந்த கண் தகராறு ஆயிடுச்சுன்னு சொன்னால் அது லைஃப் லாங் நீங்கள் வந்து அதை அனுபவிச்சே தீரணும். இப்போ ஆகையினால அந்த செல் பார்க்குறத மேக்ஸிமம் குறைக்கணும். இப்போ வந்து இப்போ பள்ளிக்கூடம் படிக்கிறதுக்காக வந்து அந்த கொரோனா டைம்லலாம் பார்த்தா அந்த ஆன்லைன் கிளாஸ் அப்படியெல்லாம் வந்துச்சு. அது அந்த டைமு அதோடு அதை முடிச்சிருக்கணும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு வியாதி வந்ததுனால நாம் ஸ்கூலுக்கு போக முடியாதனால அந்த ஆன்லைன் கிளாஸில் அட்டன் பண்ணோம். இப்போ வந்து நார்மலாக வந்து யூடியூப் பார்க்குறது, மற்ற சேனல் பார்க்குறது, இது எல்லாம் வந்து தவிர்த்து கொடுத்தீங்கன்னா உங்களுடைய கண்ணுக்கு வந்து சேஃப்டி. தேவைக்கு மாதிரி வேணுங்கிறது. இப்போ எப்படி சாப்பிட்றது வந்து நம்ம அளவுக்கு தானே சாப்பிட முடியுது. அதுக்கு மேலே ஏதாவது எடுத்து சாப்பிட முடியுதா? நம்மளால் சாப்பிட முடியாது. அந்த மாதிரி வந்து செல்லு பார்க்க வேண்டாம்னு சொல்லலை, அதை ரொம்ப குறைச்சி தேவைக்கு ஏற்ப அதை மட்டும் பயன்படுத்தினீங்கன்னா உங்களுடைய கண் சரியாக இருக்குங்கிற மாதிரி டாக்டர் சொல்கிறாங்க. அதனால் வந்து அந்த செல்லு பழக்கத்தை வந்து குறைச்சிக்கிறதுங்கிறது நல்லது. அதே மாதிரி உணவும் அதே மாதிரி தான். இப்போ உணவில் இப்போ உங்கள் வயசுக்கு வந்து தெரியாது. பட் எங்களை மாதிரி ஒரு 50-60 வயசு கடக்கும்போது அதனுடைய சிரமங்கள் இருக்குது. அப்போது இப்போ இருந்தே நீங்கள் உங்கள் உடம்பை வந்து சரியாக வச்சுட்டிங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா கரெக்டாக இருக்குங்கிறத நிகழ்வு. அதனால் வந்து நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ டாக்டர்ஸ் வந்து மறுபடியும் விளக்கமாக அதை பற்றி சொல்லுவாங்கன்னு சொல்லி இதோட என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.